பாவி, உன்னை போல லோபருங்கே யாரடி?
யார் லோபரு?
வாழும் மாமன் இந்த மாமன்.
யார் மாமா நீ
உன்னை போல லோபருங்கே யாரடி?
மாமண்டி.
வளைக்காதடி மனசு தாங்காதடி, என்ன வளைக்காதடி மனசு தாங்காதடி, பூமி வானே வாழும் இந்த மாமன். போல சௌரியா
எப்படியாடா? ஐயோ ஐயோ ஐயோ,
காதல் என்னோ வலையில் விழுந்து தவிக்கிறேன்,
யார் யார்
காதல் என்னோ வலையில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசுகின்ற வலையில் மாட்டி சிரிக்கிறேன், என்ன அடிக்காதடி மனசு தாங்காதடி,
என்ன அடிக்காதடி, மனசு தாங்காதடி.
பூமியில் வானே வாழும் இந்த மாமன் தானடி.
உன்னை போல லோபர் உலகில் யாரடி?
ஏய்,
வானத்திலே வெள்ளி நிலா பாரடி, அது போல உந்த மாமன் மனசு தானடி.
யாருக்கு யார் மாமன்?
வானத்திலே
வெள்ளி நிலா பாரடி,
அது போல உந்த மாமன் மனசு தானடி. என்ன வளைக்காதடி
மனசு தாங்காதடி, என்ன வதைக்காதடி, மனசு தாங்காதடி.
பூமியில் வானே வாழும் இந்த
மாமன் தானடி.
போல செவிட உலகில் யாரடி?
பேசாத பேசாத. ஆயிரம் ரூபாய்க்கு நடினா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நடிச்சுங்கிறான். டேய், ஒரு நடிகனுக்கு எது எது முக்கியம் தெரியுமா? ஒழுக்கம் முக்கியம். நீ எத்தனை வருஷம் ஆகுது ஆட்டம் வந்த? சொல்றா சொல்ற, வாயை தர்றான். வாயை தர. எத்தனை வருஷம் ஆகுது?
பதினெட்டு.
பதினெட்டு வருஷம் ஆகி போச்சு. டேய், பன்னெண்டு வயசுல இருந்து பவுடர் போட்டு ஆடிங்கிறேன். மனுஷனுக்கு ஒழுக்கம் முக்கியம். பதினெட்டு வருஷம்.
நேத்து காத்தால வந்துட்டு இந்த லட்சத்துல வாய்ஸ்
ஏன் முன்ன ஒரு வருஷத்தை ஏன் மறந்துட்ட? பத்தொன்பது.
பத்தொன்பது வாய்ஸ் மெசேஜ். ஏன் எங்களுக்குலாம் வாய்ஸ் மெசேஜ் வராது, நாங்க அனுப்பக்கூடாது. வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் யாரு?
உனக்கு போறாமடா உனக்கு
கமெண்ட்ல பாத்தியா இல்லையா? கமெண்ட்ல ஆ அதெல்லாம் எப்படி அது நியாயமா?
ஆ
ஏய், அவனுக்கு வேற விரு வருது, உனக்கு வேற எல்லாம் வர்ற நீ அடங்கு அடங்குடா.
எப்படியா எந்த பக்கம் பேசுறாலே தெரிய மாட்டேங்குது.
ஏய், இங்க வாங்க.
அது மட்டும் ஏய்,
இத பார், இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வரவோட ஏன் பேர்ல இருக்குது.
ஆமா, ஏய்,
இனிமே இவனுக்கு இந்த நாட்டுல வேலை கிடையாது. ஏய், நாட்டை விட்டு போடா.
பார்க்க முடியாது
அது மட்டுமல்ல,
போக முடியாது.
முடியாது.
அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஆவணம் அத்தனை உனக்கு தான் சொந்தம்.
ரைட்டா?
கேட்டுடா தம்பி, கைட்டாடா கைட்டா.
கைட்ட முடியாதுடா. அடி பாவி சித்ரா, எட்டு மடிப்பு சேலை இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை பட்டம் கொடுத்தது எனக்கு பாடி இடிக்குதே வழக்கு.
என்ன?
ரைட்டு.
எட்டு மணிக்கு சேலை இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை எனக்கு பாடல் இருக்குதே வழக்கு, பட்டம் கொடுத்தது எனக்கு பாடல் இருக்குதே வழக்கு.
காதல் வந்தே நாள் முதலாம் என்ன நானே மறந்து விட்டேன்.
காதலே காதல் உனக்கு ஒரு கேடா, காதல் உனக்கு ஒரு கேடா.
காதல் வந்தே நாள் முதலாம் என்ன நானே மறந்து விட்டேன். உனது விருப்பம் தெரியாமே மனச நானோ பறி கொடுத்தேன். செல்லை கட்டி போனது செல்லும் உடல் போனது, செல்லை கட்டி போனது செல்லும் உடல் போனது. காத்தாடி மனுஷனுக்கு ஆகாதி பொண்ணு வழக்கு, ஏத்தாதே குத்து விளக்கு, சுட்டாக்கா யார் பொறுப்பு, சுட்டாக்கா யார் பொறுப்பு.
எட்டு மணிக்கு சேலை இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை.
ரைட்டு.
ஆசை உள் மேல் வச்சதுக்கு அடிச்சாடியோ படிக்கலையே.
யாரு ஆசை வைக்க சொன்னது? ஆசை யாரு மேல?
ஆசை உள் மேல் வச்சதுக்கு அடிச்சாடியோ படிக்கலையே. நீயும் என்ன வெறுத்ததெல்லாம் எனது நெஞ்சோ பொறுக்கலையே. எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ, எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ. மனதற்கு அடிக்குதடி, ஏ உள்ளோ துடிக்குதடி. பொன்னானே மனசோ புண்ணாகி போனதடி, புண்ணாகி போனதடி.
எட்டு மடிப்பு சேலை ஒரு சோலை.
சித்ரா, ஓடி வா.
என்னங்க?
தெரிந்தோ தெரியாமலோ இவன் நமக்கு நன்மை செய்திருக்கிறான்.
ஆமா
இந்த நாடு நகரம் அத்தனை நமக்கு எழுதி கொடுத்திருக்கான்.
ஆமா.
இவன் உயிரோடு இருக்கணும். ஆனா இவன் செத்த பிணமா நடமாடும் பிணமா இருக்கணும்.
இத பாருங்க, இவனை இப்படியே விட்டா நமக்கு ஆபத்து.
ஏ ஆபத்து.
இவனை இப்படியே விடக்கூடாது.
ஏ
எந்த கண்ணால என் அழக பார்த்து ரசிச்சானோ, ஏன் அழக பார்த்த இரு கண்கள் அவன் உலகத்தை பார்க்க கூடாது.
ரசித்தாலும்
முதல்ல அந்த கண்ணை எடு.
இவ்வளவுதானே இவன் உலகத்தை பாக்குறது.
விடாத ஓடு.
இதுவே கடைசி தண்டனை. ஏய்!
ஒழுகுது.
கடைசி தண்டனை.
சொல்லு அவனை. நிக்கிறான் பாரு. டேய், உனக்கு ஒண்ணு சொல்ற நல்லா கேட்டுக்கடா. யார் ஒருத்தவங்க கட்டிய மனைவி உயிரோட இருக்கும் போது இன்னொருத்தி மேல ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ ஒரு பாடம். உன்னை பார்த்தாச்சு உலகத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரை திருந்தட்டும். பொம்பளைங்க நாங்கன்னா இழுச்சவாய் நினைச்சிட்டீங்களா? நாங்க நினைச்சோம் இந்த உலகமே எங்க முந்தானிலடா. ஐய் கூட தண்ணி. ஏய் சொம்பே இப்படி வா.
வந்துட்டேம்மா.
ஏய் இந்த எங்க நான் நல்லா பார்த்து வச்சுக்கிறியா?
நான் என்ன பண்ணுவேன்?
டேய், இது இவன் என் வார்த்தையை கேட்கல, இரு பார்வையை நான் எடுத்தேன்.
ஆமா எத்துட்டு
நீ என் வார்த்தையை கேட்காம எங்கனா போனன்னு வச்சுக்கோ, முக்கியமானது எதுவோ
முதல்ல ஓசி விடுன்ற வீட்டுக்கு போனா அந்த பொட்டை பண்ண ஒரே சண்டை காது கொடுத்து கேட்க முடியல.
புடி
ஓசி விடு.
எடுத்து போ.
வச்சவா
ஏய்
என்னங்க இவனை தூக்கு,
ஏய் ஏய் எழுந்துடா எழுந்துடா, ஓவர் நடிப்பு ஓவர் நடிப்பு, எழுந்துடா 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 எழுந்துடா, ஓவர் நடிப்பு நடிப்பு.
நடிக்கிறான் பாரு அருமையா. ஐயோ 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 ஐயோ, வாடாங்க வாடாங்க. என்ன உனக்கு? என்ன உனக்கு?
இதே கொடுத்துரு, இதே வந்து ஆடுறாங்கடி. ஏண்டி அந்த யாரு நான் கொட்டை நான் ஆம்பளையா இல்லையான்னு உனக்கு சந்தேகமா இருக்குதுன்னா வா போலாம்.
நீ ஆம்பளை தானே? நீ ஆம்பளை தானே? நீ ஆம்பளை தானே? இருக்குதுன்னா இங்க வாடா, எங்க போலாம்?
இரு இரு இரு, நான் சொல்றது தப்பா இருந்தா கேளுப்பா.
போடு.
நான் உனக்கு ஆம்பளையா இல்லைன்னு சந்தேகமா இருந்தா வா கொட்டா பின்னாடி போய் சோதனை பண்ணிக்கலாம்.
ஏய், இத்தையும்
எப்படி சோதனை?
ஒரு ஒரு அரை மணி நேரம் நிறுத்து, நாங்க சோதனை பண்ணிட்டோம்.
போடணும். நிறுத்து. உக்காந்துங்கிறவங்க ஏது வந்து ஓதிக்கிட்டோம்.
ஏம்மா நீ ஆம்பளை இது என்ன தன்மான பிரச்சனை இல்லை?
நிறுத்து. அதான் நிறுத்து.
ஆ இப்ப நம்ம செய்ததை எங்க போய் செய்யுது?
ஏன் உத வாங்காத போறோம்? காரி
ஏய் நாளைக்கு ஆல்ட்டு போட போறல்ல,
ஆத்துல
நாங்க நான் கிடையாது.
என் மேல மதுவாத்தம்மா சாமி வந்து ஆடும், அப்ப பாத்துக்கிறேன் நானு.
என்னங்க இங்க வா.
சொல்லு.
ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த நாட்டுக்கு நான் மன்னண்டி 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 நம்பர் மன்னாதி மன்னனே மன்னகவனண்டான்னு சொன்ன பார்.
ஏய் ஏய் பாத்தியா?
இப்ப மன்னன் எங்க இருக்கிறான்? எங்கடா இருக்கிறான்?
ஆளு உங்க ஆளுக்கு மண்ண கவிங்க.
இதான் மன்னன்.
ஆமாமா.
ஏய், ஆயிரம் தான் இருந்தாலும் இவன் என் கழுத்துல தொட்டு தாலி கட்டினவன்.
ஓ இருந்தாலும் ஆமா.
தாலி கட்டின கரத்துக்கு நான் ஒரு பரிசை கொடுக்க வேண்டுமா?
நான் ஒரு பரிசை கொடுக்கட்டுமா?
ஏய்
நீ மூடு குர்ரா அந்த பரிசை.
ஏய், அதுக்கு முன்னாடி எனக்கு பரிசு கூட.
கூடா கூடா. ஆ இதோ தரேன். பரிசு தானே உனக்கு, பரிசு தானே உனக்கு. காரி மிஞ்ச பையன் பரிசு வேணாமா? பரிசு.
ஏன்டா அந்த தேவடியா வாயை கோலம் வர்றது?
ஏய், என்ன சொல்ற அவனை கரெக்டே?
ஏ நீட்டா
ஏய் நேட்டுடா.
நீட்டா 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 கைய.
நீட்டா நீட்டா அப்ப சொன்ன புத்தி இல்லையா? எப்படி அடிச்சா
மூடு.
நீ கம்மனாச்சி.
ஐயோ
குடு.
ஏய் முரளி, அது மட்டுமல்ல, கட்டிய மனைவி இருமச்சா வரேன்.
ஆ
கட்டிய மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது வேற ஒரு பெண்ணு மேல ஆசைப்படுற ஆடவர் அத்தனை பேரும் இந்த நிலைமைக்கு தான் ஆளாகணும்.
என்னங்க அடுத்தது இவனுக்கு இந்த நிலைமை தான்.
ஏய் அதே நிலைமை தான்.
யாருக்கு அம்மா?
பயப்படவே கூடாது. ஆ
நான் எல்லாருக்கும் இந்த நிலைமை கொடுத்துட்டு ஓடி வந்துருவேன்.
ஆ ஏன்னா நீ அந்த மாதிரி இடத்துல மாட்டல.
நான் அந்த மாதிரி ஆளு. அப்படி இல்லை அம்மா, இதெல்லாம் பாதியில கத்துக்கிறது, இது எனக்கு பரம்பரையா இருக்குது.
ஆ ஆ அது தெரியும்.
அப்படியே இறங்கி முழு ஏஞ்சி ஓடி வந்துடுற ஆளு நான்.
சரி விடு. ஏய், என் நாட்டு மக்களே, இந்த நாட்டை ஆண்ட மண்ணை கையில ஓட்டை எடுத்துட்டான். ஓட்டை எடுத்தானு யாராச்சும் பறிஞ்சு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா இவனுக்கு போட்டீங்க.
போட்டீங்க.
போட்டவங்க நிலைமை இந்த நிலைமை தான்.
ஏம்மா, அவன் அதை போட தேவையில்ல, நம்ம போட்டு வரலாம்.
நீ அதுக்கு ஏழுவல் பண்ணு இரு. குட்டியா வீட்டுல அப்பா இருக்கிறாரா நைனா? சொல்ற நல்லா தானே பேசுற,
சொல்லாண்டா இருக்கிறாரு
இவன் தாண்டா டேய், இவன் வாயே திறக்க மாட்டேன்றானே.
சொல்லாண்டா. இருக்கிறாரா? இருக்கிறாரா? சொல்லாண்டா. குட்டியா அப்பா எங்க போய்க்கிறாரு இப்ப? என்ன வேலை செய்யறாரு அவங்க அப்பா?
ஏய் சொல்றா, வெக்கப்படாதா?
குட்டியா
அமிர்தாஞ்சன் தாயில மட்டும் சொல்லி இதை சொல்ற
நீ அடங்கு. அவன் எப்போ சொன்ன அத்தையா சொல்லிக்கிறேன்.
உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு?
குட்டியா குட்டியா காலைல
இவன் இருடா, உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு சொல்ல. எந்த வேலை சும்மாக்கிறாரா?
பயிர் வேலை செய்யறாரா உடாண்டா.
அவர் சும்மாக்கிறாருன்றான்.
ஏம்மா அப்ப வார பயிரில் அதிகமா இருப்பாரு. நீ போ.
குட்டியா காலைல அப்பாண்ட போய் சொல்லு, எப்பா காலைல சித்தி வராங்களா நான் வந்து குடும்பம் பண்றேன்.
நீ
அப்புறம் உன்னையும் வாரத்துல விட்டுரு போறாரு.
யாரும் விட மாட்டாங்க. ஆ ஆ ஆமா
அம்மா நீயா போற? ஐயோ ஐயோ ஐயோ, கோயில்ல எதுக்கு ஏம்மா சிலை கெட்டபார் விட்டு கலப்பி வச்சு தூக்கி ஒன்னை உட்கார வைக்கணும்.
சலை இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பெருமாள் வர போறாரு பாரு, அவர் கலப்பு கட்டப்பாரு விட்டு.
அவர் அவர் மாங்காய் கூட்டுற கலப்புறதுக்கு ஆள் ரெடி ஆகுறாரு.
ஆ வாங்க. யாரு அவங்க ரெண்டு ரூபாய் ஒரு பையன் நீ நினைச்சுக்கிறதான் அவன் தான், அவனை விட்டு தள்ளுற. மாமா நான் எல்லாருக்கும் போய் வரட்டேன். டேய் அப்படி நான் போறேன்னு பாடுறேன். எங்க மாமா அவங்களாம் எப்படி அழுகுறாங்க.
ஆமா
இந்த தேவடியா எப்ப உள்ள போவான்னு சொல்லிக்கிறாங்க.
கம்முனு தேவடியா தேவடியா நாது போகலாமடா.
நான் வரல, அது வேணாம்.
எங்க போலாம்? போலாமா? உன்னால முடியுமா?
ஆள் பிடிக்கிறேன்னு ஏம்மா
எங்க எங்க மாமா ஒரு தவுத்து இந்த வீடுக்கு போவாங்க முதல்ல.
அவரே வராரு.
ஏன் நீதான் வர?
அவரே வராரா? மாமா மாமா ஏய் வந்த வேலைலாம் நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு.
ஏம்மா ஆள் நான் பிடிக்கிறேன்னு பார்க்காத, உம்மளை இறங்கன்னா குமுறிடுவேன்.
ஆ நீ அப்படியே ஒடிச்சு மடியில் கட்டுற மாதிரி இருக்கிறியா? அதான்.
நான் என்ன சொன்னா கூட பரவாயில்ல.
ஐயோ நீ ரொம்ப அழிவு.
காத்துல ஊ ஊ பறந்துட போறா.
தேவடியா நீ தாண்டி அழிவு அப்படியே.
ஏய் வந்த வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, போலாமாடா?
போலாமா?
போலாமா?
வாங்கடா.
வா.
இறைவா, ஆண்டவா, மன்ற ஆணவத்தால் நான் ஆடி
அதுனா
என்னம்மா?
ஆட்டத்திற்கு எனக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டாயே.
ஏவா ஏதோ சொல்லி என்னடா?
கட்டிய மனைவி உயிரோடு இருக்கும்போது இவள் மீது ஆசைப்பட்டது தவறா? நான் அவள் மீது ஆசைப்பட்டதா எனக்கு கொடுத்த தண்டனையை பார்த்தாயா இறைவா? இந்த படுபாவி வார்த்தையை கேட்டு என்னுடைய மனைவியை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து நாட்டை விட்டு துரத்தி விட்டேனே ஐயா. யார் ஒருவர் கட்டிய மனைவி இருக்கும்போது மற்றவர் மீது ஆசைப்படுகின்றானோ என் நிலைமை தடையா உங்களுக்கும். அவள் பார்த்த கண்கள் இருக்க கூடாது என்று என்னுடைய இருவிழியும் அழித்து விட்டாளே. நாட்டிலே செங்கோல் ஏந்தி ஆட்சி செய்யக்கூடிய கரத்திலே திரு ஓட்டை கொடுத்து விட்டாளே சதிகாரி. இறைவா, ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததம்மா, காத்தடித்து சாய்ந்ததுமே எந்த மனம் வாடுதம்மா.
ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததம்மா, காத்தடித்து சாய்ந்ததுமே எந்த மனம் வாடுதம்மா.
ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததம்மா, காத்தடித்து சாய்ந்ததுமே எந்த மனம் வாடுதம்மா. ஆண்டவா, பொங்கலுக்கு செஞ்சரும்பா பூவான என்னரும்பா, பொங்கலுக்கு செஞ்சரும்பா பூவான என்னரும்பா, கட்டரும்பு முத்து என்று சொன்னாங்க, சொன்னவங்க வார்த்தையிலே குத்தமில்லை, அட சத்தியமோ கள்ளமோ ஒண்ணுங்களே.
ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததம்மா, காத்தடித்து சாய்ந்ததுமே பிள்ளை மனம் வாடுதம்மா. ஆரீரோ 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 ஆரீரோ.
கட்டியில மாடு கட்டி பாலை கறந்து வந்தேன், பாத்திரிஞ்சு போனதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையிலே குத்தமில்லே. அட சத்தியமா எந்த மனோ ஒத்துக்கலே. ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காத்தடிச்சு சாய்ந்ததம்மா, காத்தடிச்சு சாய்ந்ததிலே எந்த மனம் வாடுதம்மா. இறைவா, எனக்கு நேர்ந்த சோதனை இதுதானா? ஆண்டவா, உண்மையிலே உனக்கு சக்தி ஒன்று இருந்திருந்தால் எனக்கு நிலைமை ஏற்பட்டிருக்குமா? இருவிழிகள் தெரியாமல் என்னுடைய மனைவி ஆனந்தி தேடிக்கு செல்ல போகிற தெரியவில்லையே இறைவா. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தென்ன மொழியடா, ஓ தப்பி செல்ல என்ன வழியடா.
ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசன் தலையெழுத்து என்ன மொழியடா, ஓ தப்பி செல்ல என்ன வழியடா.
ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தென்ன மொழியடா, ஓ தப்பி செல்ல என்ன வழியடா. லவுக்கு அடிமனா ஆறு வயசிலே, அடிமை பதினாறு வயசிலே. லவுக்கு அடிமனா ஆறு வயசிலே, அடிமை பதினாறு வயசிலே. லவுக்கு அடிமைனா வாலி வயசிலே, சாவுக்கு அடிமை அட நூறு வயசிலே. அடிமைகளா செய்கின்றோம், அத மதித்தா வளர்கின்றோம். அந்த பாசம் அன்பு கூட சிரவாசம் தானடா. ஆண்டவனை பார்க்கணும்,
அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசம் தலையெழுத்தென்ன மொழியடம், ஓ தப்பி செல்ல என்ன வழியடா.
காதலிக்க எனக்கு ஒரு யோகம் இல்லையே. ஆண்டவனே உனக்கோ அனுதாபம் இல்லையே.
காதலிக்க எனக்கு இப்போ யோகம் இல்லையே, ஆண்டவன உனக்கு அனுதாபம் இல்லையே,
காதலிக்க எனக்கு ஒரு யோகம் இல்லையே. ஆண்டவனே உனக்கோ அனுதாபம் இல்லையே. ராஜ்யமும் இருக்கு அது
ராணி இல்லையே.
காசு பணம் இருக்கு ஒரு காதல் இல்லையே. சொல்ல எனக்கு மொழி இல்லையே, சொல்லி முடிக்க வழி இல்லையே. அழுதாலும் தொழுதாலும் தெய்வம் கேட்கவில்லையே. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தென்ன மொழியடா.
ஓ தப்பி செல்ல என்ன வழியடா.
ஆண்டவா, என்னுடைய மனைவி தேடி வருகின்றேன்.
நீ போனாத்தானே,
எங்கு இருக்கின்றாலோ தெரியவில்லையே.
நீ போனாத்தான் அப்பா நான் வருவான்.
என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே.
யாரா
தனிமரமாக அழுது கொண்டிருக்கின்றேனே.
இன்னும் இந்த புள்ளைய பாருங்க, எனக்கு வாசல்.
இறைவா, என்னை யாரும் காப்பாற்ற முடியாதா? இப்படியே தனிமையிலே அழுது கொண்டிருக்க வேண்டும்.
ஐயா ஐயா, நான் தான் ஐயா உங்க நாட்டு காவல்காரன் ஐயா.
ஐயா, யார் ஐயா? அறிவு, என்னுடைய நிலைமையை பார்த்தாயடா.
நான் அப்பயே சொல்லலான்னு பார்த்தேன் ஐயா.
அந்த படுபாவி சதிகாரி சித்ரா என்னுடைய இரு விழிகளை அழித்து விட்டாளே. இந்த இரு விழிகள் தெரியாமல் நான் எப்படி என்னுடைய மனைவி ஆனந்தியை பார்க்க போகிறேன் ஐயா?
ஐயா கவலைப்படாதீங்க ஐயா. நானே சின்ன சின்ன வயசுல இருந்து நம்ம அரண்மனையில தான் வாழ்ந்து வரேன் ஐயா. என்னை எவ்வளவு கண்ணுக்கு கண்ணா பார்த்துருக்கீங்க.
ஆமா,
அந்த நன்றிக்காச்சும் நான் உங்களை பாக்குறேன் ஐயா. நீங்க என்ன நம்பி வாங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன் ஐயா.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
புறப்படுங்களையா, போகலாம்.
வாங்க ஐயா.
ஆயிரம்.